ஓம் சாந்தி. நாம் ஈஸ்வரனுடைய வழிப்படி நடக்கும் ஆத்மா. நாம் தேகத்திலிருந்து விடுபட்ட தேகி ஆத்மா. நாம் உள்நோக்கு முகமுடைய ஆத்மா. நமக்கு இப்போது ஞான திருஷ்டி கிடைத்திருக்கின்றது. ஆகையினால் நாம் அலைவது நின்றுவிட்டது. நாம் சாந்திதாமம் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். தேவதைகளிடத்தில் முழு உலகத்தையும் ராஜ்யம் செய்வதற்கான சக்தி இருக்கின்றது. அந்த சக்தி விசேஷமாக ஒரே வழியினுடைய விசேஷத்தன்மையின் காரணத்தால் இருக்கின்றது. தேவதைகளாகிய நாம் சங்கமிகத்தில் தந்தையிடமிருந்து அப்படிப்பட்ட ஸ்ரீமத்தை எடுத்திருக்கின்றோம். அதன் மூலம் 21 பிறவிகள் நாம் ராஜ்யம் செய்கின்றோம். தந்தைதான் ஞானக்கடலாவார். இந்த ஞானம் சத்கதிக்கானது. எப்போது அனைவருக்கும் சத்கதி ஏற்பட வேண்டுமோ, பழைய உலகம் மாற வேண்டுமோ, அப்போது ஆன்மீக தந்தை வந்து ஞானத்தை கொடுக்கின்றார். நமக்கு இப்போது சங்கம யுகமாகும். நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். சத்தியுகத்தில் ஒரு மகாராஜாவின் வழிதான் நடக்கிறது. நம்முடையது தெய்வீக குடும்பமாகும். மேலும் இது நம்முடைய ஈஸ்வரிய குடும்பமாகும்.
நம்மை ஆத்மா என்று புரிந்து தந்தையின் நினைவில் இருப்பதால் நாம் ஈஸ்வரிய குடும்பத்தை சார்ந்தவர்களாக ஆகின்றோம். ஆத்மா என்று நம்மை புரிந்து தந்தையை நினைவு செய்வதால் விக்ரமங்கள் விநாசமாகின்றன. யோகத்தின் மூலம் ஆரோக்கியம் உண்டாகிறது. இது உருவாக்கப்பட்டிருக்கின்ற நாடகமாகும். இந்த நாடகம் 5000 ஆண்டுகளினுடையதாகும். ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு வேறொன்றை எடுக்கின்றது. நாம் நினைவு யாத்திரையில் அமரும்போது மாயையின் புயல் வருகின்றது, யுத்தம் நடக்கிறது. அதைக் கண்டு நாம் பயப்படாமல் இருக்கின்றோம். நாம் லட்சுமி நாராயணனைப் போல் ஆவதற்கான படிப்பு இப்போது நமக்கு கிடைத்திருக்கின்றது. இப்போது நாம் சொர்க்கவாசியாவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது எல்லையற்ற அரசாங்கத்தின் உதவியாளர்கள். நாம் குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் முயற்சி செய்து நினைவில் இருக்கின்றோம். இதன் மூலம் வேறு யாருடைய நினைவும் வராத அளவிற்கு நம்முடைய நிலையானது உறுதியாகி விடுகின்றது. தந்தையினுடைய நினைவில்தான் சரீரத்தை விடுவோம். பிறகு வெற்றி மாலையில் மணியாக ஆகிவிடுகின்றோம். நாம் வெற்றி மாலையில் மணியாக பூஜிப்பதற்கு தகுதியானவர்களாக ஆகின்றோம். நாம் தந்தையிடமிருந்து ராஜயோகத்தை கற்று முழு உலகத்தையும் சொர்க்கமாக்கினோம். ஆகையால் பூஜிக்கப்படுகின்றோம்.
நாம் எவ்வளவு நினைவில் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு அங்கே அருகாமையில் ராஜ்யம் செய்வோம். இந்த நாடகம் திரும்ப திரும்ப நடக்கின்றது. தந்தை நமக்கு அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கின்றார். நாம் அல்லாவை நினைவு செய்வதன் மூலம் ஆஸ்தி அனைத்தும் நினைவுக்கு வந்து விடுகின்றது. நாம் நம்முடைய உடல், மனம், பொருளை பாரதத்தின் சேவைக்காக செலவு செய்கின்றோம். நாம் எப்போதும் பேட்ஜ் அணிந்திருக்கின்றோம். நாம் ஒரு அரசனுக்குரிய தன்மையுடையவனாக இருக்கின்றோம். நம்முடைய பழக்க வழக்கம் உலகத்திலிருந்து முற்றிலும் தனிப்பட்டதாக இருக்கின்றது. நாம் எவ்வளவு தேகத்திலிருந்து விடுபட்டு ஆத்ம ரூபத்தில் நிலைத்திருக்கும் குகையில் இருக்கின்றோமோ அவ்வளவு உலக சூழ்நிலையிலிருந்தும் விடுபட்டு விடுகின்றோம். எப்படி குகைக்குள்ளே வெளிச்சூழ்நிலையிலிருந்து தனிப்பட்டு இருக்குமோ அப்படி இந்த அந்தர்முகியின் குகையும் அனைத்தை காட்டிலும் தனிப்பட்ட மற்றும் தந்தைக்கு அன்பாக ஆக்கிவிடுகின்றது. மேலும் தந்தைக்கு பிடித்தமானவர்களாகிய நாம் தானாகவே உலகத்திற்கு பிடித்தமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். இந்த எல்லையற்ற அரசாங்கத்திற்கு உதவி செய்வதற்காக குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் நினைவில் இருப்பதற்கான முயற்சியை நாம் செய்கின்றோம். நினைவில்தான் மாயை தடை ஏற்படுத்துவதை பார்த்து பயப்படாமல் இருக்கின்றோம். இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தவராக ஆகி ஈஸ்வரனுடைய வழிப்படி நாம் நடக்கின்றோம்.
கர்மம் செய்து கொண்டே கூட ஒரு தந்தையின் நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை செய்கின்றோம். உள்நோக்கு முகத்தின் குகையில் இருக்கக்கூடிய தேகத்திலிருந்து விடுபட்ட தேகி ஆத்மா நாம். சாதனை விதையாகும். சாதனம் அதற்கான விஸ்தாரமாகும். அந்தர்முகியின் அடையாளமே சதா கடலின் அலையில் மூழ்கிய கம்பீரத்தன்மையாகும். முகத்தின் மூலம் ஆத்மீய ஸ்திதியின் சின்னம் தென்படுகின்றது. ஒரு பக்கம் சிந்தனை செய்பவர்கள், மற்றொரு பக்கம் இனிமை மலர்ந்த முகம், இரண்டுமே நம்முடைய முகத்தில் வெளிப்படுகின்றது. நாம் உள்நோக்கு முகமுடையவர்களாக இருப்பதால் சதா புன்முறுவல் பூக்கும் முகம் தென்படுகிறது. நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.